சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவராத்திரி பூஜை, சிவன் அருள் பெற எளிய வழிமுறைகளை பற்றி நாம் இதில் பார்க்க இருக்கிறோம் அன்பர்களே. இந்த மகா சிவராத்திரியினுடைய தத்துவம், மகா சிவராத்திரியினுடைய விசேஷம் என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருவதுண்டு. ஆனால் இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய mahashivaratri மிகவும் விசேஷமானது, மிக உயர்ந்ததும் கூட. காரணம், இது அறியாமை என்னும் இருளை போக்கக்கூடியது. ஞானம், புத்தி என்று சொல்லக்கூடிய அறிவை, அந்த ஒளியை நமக்கு தரக்கூடியது. காரணம், தைப்பூச நாளிலே கருவூரார் எப்படி ஜோதி சொரூபமாக அந்த பசுபதீஸ்வரரோடு ஐக்கியமாகிறாரோ, அதுபோல வள்ளல் பெருமான் எவ்வாறு ஜோதி ரூபமாக மாறினாரோ, அதுபோல சிவபெருமானே ஜோதி வடிவமாக மாறிய நாள்தான் இந்த மாசி மாசத்தில் வரக்கூடிய mahashivaratri நாள் ஆகும். அதனால்தான் இந்த காலகட்டங்களில் விழிப்பு, கண் விழித்து அந்த இரவு முழுவதும் ஈசனை நினைத்து இருப்பது, விரத முறை கடைபிடிப்பது, நான்கு கால பூஜை, சிவ பூஜையில் ஜாம பூஜை மூலம் சிவனின் அருளை பெறும் புண்ணிய காலமாக இந்த காலகட்டத்தை வழிபாடு முறை செய்கிறார்கள். இது இந்த இரவு முழுதும் விழித்திருப்பது என்பது சிவனை தரிசிப்பதற்குண்டான ஒரு அடையாளம்தான். விரதம் என்பது உடனே நம்ம நினைச்சிக்க கூடாது, சா நம்ம சாப்பிட்றதுனால, நம்ம சாப்பிடாததுனால இறைவனுக்கு என்ன ஆயிரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னா, இறை சிந்தனையோடு, இந்த சிவ சிந்தனையோடு இந்த இரவு முழுதும் விழித்திருப்பதே இதன் அடையாளம். அதற்காக தான் விரதம் இருக்கிறது. பொதுவாக சொல்லுவாங்க, உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு என்று சொல்லி. அப்போ சாப்பிட்டுட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கட்டையை கீழே போட்டு கொஞ்சம் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு உருட்டு உருட்டுனா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி படுக்கும்போது நாம் உறக்கத்துக்குள்ளாக போய்விடுவோம், இறை சிந்தனை நம்ம விட்டு மாறிடும். அதனால தான் அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, விரதம் இருந்தால் நம்ம இறை சிந்தனையோடு சிவ சிந்தனையோடு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் விரத முறை. அதே போல் இந்த நான்கு கால பூஜை என்று சொல்லப்படுகிறது. மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரையிலும் இந்த பூஜை இருக்கும். சிவலிங்கத்துக்கு பால், தேன், தயிர், நெய், இளநீர், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வில்வலைகளால் அர்ச்சனை செய்யப்படுவது விசேஷம். சிவனுக்கு பிடித்த ஒரு மரம் என்பது வில்வம். ஆகையினால் அந்த வில்வ அர்ச்சனை. முதல் காலம் என்பது மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சோமாஸ்கந்தர் வழிபாடு, பஞ்சகவ்ய அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும். இரண்டாம் கால பூஜை என்பது இரவு ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பாலபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு வேளை. மூன்றாம் கால வேளை என்பது நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் மூணு மணி வரை சிவலிங்க வழிபாடு, தேனால் அபிஷேகம் செய்யப்படுவது. நான்காம் காலம் என்பது அதிகாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரை நந்தி தேவர் வழிபாடு, சந்தன அபிஷேகம் நடப்படக்கூடிய ஒரு நேரம் ஆகும்.
ஆகவே இந்த காலகட்டங்களிலே தூங்காமல் கண் விழித்து ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை, அதாவது பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது அல்லது சிவபுராணம் படிப்பது அல்லது பஜனைகளில் கலந்து கொண்டு இரவை சிவசிந்தனையோடு கழிப்பது, இது மன அமைதியையும் ஆன்மீகத்துக்கு ஒரு விழிப்புணர்வையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. அடுத்து சிவனுக்கு இந்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதால் பாவங்களை போக்கி முக்தி அளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த சிவராத்திரி வழிபாடு என்பது வருடம் முழுவதும் ஈசனை வழிபடாவிட்டாலும் இந்த ஒரு நாள் வழிபடுவதன் மூலமாக ஒரு வருடம் முழுவதும் சிவனை வழிபட்டதற்குண்டான பலாபலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். அதே போல இந்த மாசி மாதம் மிக விசேஷமான மாதம். இந்த மாசி மாசத்திலே பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ பதினாலாம் தேதி பிரதோஷம் வந்துச்சு, பதினஞ்சு நமக்கு மகா சிவராத்திரி வந்திருக்கு, பதினாறு அமாவாசை ஆரம்பிச்சு பதினேழாம் தேதி வரைக்கும் போகுது. அப்போ இந்த மூன்று நான்கு நாட்களுமே இறை சிந்தனையோடு போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த மாசி மாசத்திலே மகா சிவராத்திரி வந்துடும், மாசி மகம் வந்துடும், காருடையான் நோன்பு வந்துடும். இது எல்லாமே விரத நாட்களாக வரக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதே போல் இந்த மாதங்களில் சிவசக்தி வழிபாடு ரொம்ப விசேஷம். தமிழ் மாதங்களிலே பதினோராவது மாதமாக வரக்கூடியது. ஜோதிட ரீதியாக பதினொன்று என்பது லாபம், திருப்தி, நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியை சொல்லக்கூடியது. அப்ப நிம்மதி எங்க கிடைக்கும்? இறைவனுடைய திருவடியே நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு தலமாக இருக்கிறது. ஒன்னொன்னு பதினொன்று என்பது ஒன்று என்றால் சூரியன். அப்ப ஒன்று பிளஸ் ஒன்று சீக்குவல் டு ரெண்டு, அப்ப சந்திரன், சூரியன் சந்திரன். ஆக சிவசக்தி வழிபாடு மிக விசேஷம். பெருமாள் வழிபாடும் இந்த மாதங்கள்ல விசேஷம். புனித நீராடுவதும் விசேஷம். தான தர்மங்கள், அதே போல சுமங்கலிகள் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதம் இந்துக்களுக்கு மட்டும்தானா என்றால் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இது ரமலான் மாதமாக இந்த மாசி மாதம் வருவது விசேஷமாக இருக்கிறது. ஆக இந்த சிவ வழிபாட்டின் மூலமாக இந்த மாசி மாதம் இவ்வளவு விசேஷங்கள் உள்ள ஒரு மாதமாக இருக்கிற காரணத்தினால் சிவ பூஜை பழக்கம் இல்லாதவர்கள், சிவனுக்கு செய்யக்கூடிய அந்த மந்திர பாராயணங்கள் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றவங்க அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லும் போதே அதற்குண்டான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். இதுல நம்ம செஞ்சு கொள்ள வேண்டிய வழிமுறைகள், ஒரு வில்வ இலை நம்ம கோயில் வாசல்லே வில்வம் விற்பாங்க. அந்த வில்வத்தை வாங்கி ஒரு பத்து நபர்களுக்கு நீங்க வந்து கொடுத்து அதை ஈசனுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்க வைக்கிறது பெரிய பாக்கியம். அதே போல மிருத்யுஞ்சயா ஜபம் நம்ம யூடியூப்ல போட்டு விட்டு கூட கேட்கலாம், நமக்கு தெரியும்னா நம்ம சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே போல மனைவியர்கள், சுமங்கலி பெண்களாக இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய கணவனுடைய பாதங்களை அமுக்கி விடுவது, காலை பிடித்து விடுவது மேலும் ஒரு இணக்கத்தையும் ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அடுத்து விருட்ச வழிபாடு. விருட்சம் என்றால் மரம். மரங்கள் நம்மளுடைய வாழ்வில், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு மிகவும் முக்கியமானது. ஆகவே இந்த விருட்ச மரங்களோடு நாம் இணைந்து விருட்ச மரங்கள் அடியில் அமர்ந்து அல்லது விருட்சங்களுக்கு எறும்பு, அந்த விருட்சங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எறும்பு புத்துகள் இருக்கும், அவர்களுக்கு உணவு அளிப்பது, இது எல்லாமே விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு தன்மை. அரச மரம், வில்வ மரம், அத்தி மரம், வன்னி மரம், வேம்பு, நெல்லி, இப்படி எந்த மரம் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதோ, நாவல் மரம், இப்படி எந்த மரத்துக்கு வேணாலும் நீங்கள் வந்து செய்யக்கூடியது ஒரு வளர்ச்சியை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் அம்மன் சன்னிதான வழிபாடு, அல்லது அந்த எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் எல்லை தெய்வத்துக்கு வழிபாடு செய்வது, அல்லது அந்த எல்லை தெய்வத்திட்ட போய் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி சாத்துறது, அல்லது எலுமிச்சம்பழத்தை சூலத்தில் குத்துறது, அல்லது அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு நீங்களும் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி வர்றது, இது எல்லாமே இந்த நாளில் ரொம்ப ஒரு பவராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே போல் உணவு, தயிர் சாதம், தயிர் சாதத்திலே முந்திரி பருப்பு சேர்ப்பது, அல்லது மாதுளம் முத்துக்கள் சேர்ப்பது, அல்லது எள் கலந்து கொடுப்பது. காரணம், ஜோதிட ரீதியாக இந்த சூரிய பகவான் இந்த மாசி மாசத்திலே கும்பராசியிலே பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு தன்மை. அப்ப இந்த கும்பராசி என்பது சனி பகவானுக்கு உரிய ஒரு மாசம். மேலும் அந்த கும்பராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதன் காரணமாகவே இந்த முந்திரி பருப்பு, மாதுள முத்துக்கள் ஆக இந்த உணவிலே கொடுப்பது சிறப்பு. காலபுருஷனுக்கு அது பதினோராவது வீடு. காலபுருஷனுக்கு பத்தாவது வீடும் மகர ராசி, அது சனி பகவானுடைய வீடு. பத்து என்பது தொழில், தொழிலுக்கு இரண்டாம் இடமாக வருவது பதினோராம் ஸ்தானம். அப்ப இந்த தொழில் ஸ்தானத்துக்கும் தொழிலிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம் வருமானத்துக்கும் அதிபதியாய் வரக்கூடியது சனி பகவான். அந்த இடத்தில் சூரிய பகவான் இப்ப சஞ்சாரம் செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப அந்த தொழில் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை சேமித்து இல்லறத்தில் நல்லறமாக வாழ்வதற்கு தான தர்மங்கள் செய்து வாழ இந்த சிவராத்திரி நமக்கு வலியுறுத்துகிறது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்பதை நம்மளால் இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த மாணிக்க வாசகர் சொல்றார், அவருடைய திருவாசகம் என்னும் தேனில் அவர் கொடுத்திருக்கக்கூடியது திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். வாய்ப்புள்ளவங்க அந்த திருவாசக புத்தகங்கள் கூட வாங்கி ஒரு ஐந்து புத்தகமோ பத்து புத்தகமோ உங்களால் முடிந்த சக்திக்கு வாங்கி தானம் கொடுக்கது கொடுப்பதும் விசேஷமா நம்ம வந்து சொல்லப்படுது. இதுல இந்த கலிவிருத்தம்னு சொல்லி ஐந்தாவது கைமாறு கொடுத்தல் என்கிற ஒரு பகுதியில நாற்பத்தி மூணாவது இதுல அவர் வந்து சொல்றார். என்ன சொல்றார் என்றால், என்று காண்பேன் மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே, எனை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொள் காண்பதே என்று அழகாக அந்த பதிகத்திலே அவர் வந்து குறிப்பிடுகிறார். அதே போல என்ன மீண்டும் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எந்த யாய் எம்பிரான் மற்றும் யாவருக்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அக்திலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாளும் அறிவரும் செல்வனே.
எல்லாம் செயல்கூடும் எனையாளும் அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து என்பது திருவருட்பிரகாச வள்ளலார் பாடிய திருவருட்பாவில் வரும் பரசிவ வணக்கமாகும். தில்லையம்பலத்தில் கூத்தாடும் எல்லாம் வல்ல இறைவனின் அருளை ஏத்தினால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பதே அதன் பொருளும் ஆகும். ஆக பக்தியினுடைய உயர்நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்தி அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு முறை என்பது இறையோடு இறையை தேடு என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இறை வழிபாட்டோடு உனக்கு தேவையான உணவு, இறை என்பது உணவு, அப்ப அந்த உணவையும் தேடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த இறை வணக்கத்தை செய்ய செய்யக்கூடிய செயல்பாடு என்பது நாம் செய்கிறோம், இறை வணக்கத்தை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த செயல்பாடு கூட அவன் தரும் அருளாலே நிகழ்கிறது, அவருடைய அனுமதி இல்லாமல். அதனால தான் சொல்லுவாங்க, இறை அனு அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லப்படுகிறது. அவனுடைய அருள் கொடுத்தாதான் அவருடைய திருவடியவே நம்மளால வணங்க முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல அவன் அருள் அது என்று அனுமதியின்றி அணுவும் அசையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு செல்லு கூட நகராது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பக்தியினுடைய உயர்நிலை என்பது அந்த தூய சரணாகதி அப்படிங்கிறதே இதுதான். அவன் தரும் அருளாலே அவனை வணங்குகிறோம், அந்த நிகழ்வு என்பது அதுவே தூய சரணாகதியாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சிவராத்திரி வழிபாட்டு முறையிலே அனைவரும் பங்கெடுத்து இறையருளும் திருவருளும் பிரபஞ்ச அருளும் பஞ்சபூத ஆற்றலும் பெற்று இன்புற்று வாழ இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தனை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே மொழிந்திருக்கிறார். ஆக அதன் அடிப்படையிலேயே இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிறது நமக்கு வந்து சிறப்பு. அப்ப வில்வம் வாங்கி கொடுக்கிறது, வில்வம் வாங்கி நம்ம சிவனுக்கு அர்ச்சனை செய்யறது, மிருத்யுஞ்சய ஜபம் செய்வது, சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய திருவடிகளை அமுக்கி விடுவது, அதனுடைய வழிபாட்டு பூஜை செய்து கொள்வது, நல்ல பெற்றோர்களிடம் பிள்ளைகள் ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது, அதே போல் வயது முதிர்ந்தவர்கள் நடக்க முடியாதவர்களுக்கு உணவும் நீரும் தானம் கொடுப்பது, விருட்சங்களுக்கு பகலிலே வழிபாடு செய்து கொள்வது, அம்மன் சன்னிதானம் அல்லது ஊர் எல்லை தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கொள்வது. இந்த உணவுல தயிர் சாதம் கொடுப்பது ரொம்ப விசேஷம். அந்த தயிர் சாதத்திலே எள் கலந்து கொடுப்பது, மாதுளை முத்துக்கள் கலந்து கொடுப்பது, முந்திரி பருப்பு கலந்து கொடுப்பது, அதோடு தண்ணீர் பாட்டில் கொடுப்பது. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறந்ததாக அமை அமையும். அப்ப தருவது முடிந்த வரைக்கும் பஞ்சாட்சர மந்திரம் நம சிவய சிவய நம எனம சிவ மசிவ என வயனமசி என்று சொல்லக்கூடிய அந்த மந்திர பிரயாணம் செய்வது சிறப்பு என்று சொல்லி அதே போல் இந்த பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையிலும் இருக்கக்கூடிய பூஜை காலங்களில் முழு நேரமும் என்னால் விழித்திருக்க முடியல, நான் மாத்திரை போடுறேன், இல்லை நான் குழந்தைய வச்சிருக்கிறேன், இல்லை நான் சின்ன பிள்ளைங்க நாங்கள் படிக்கிறவங்க, எங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது, முழு இரவும் எங்களால் முழிச்சிருக்க முடியாதுங்கிறவங்க வெளில படுத்துக்கோங்க. ஒரு பதினோரு மணிக்கு எந்திரிச்சு ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உடனே போங்க. பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையிலும் அதுதான் உச்சி நேரம். அப்போ மறுநாள் கண் விழிப்பு என்று சொல்லக்கூடியது, பூ பூமி விழிக்கும் கால அளவு அப்படி சொல்லக்கூடியது, பிரபஞ்சத்தினுடைய விழிப்புன்னு சொல்லக்கூடியது. அந்த நேரங்களிலே ஈசனுடைய திருவடியில் இருப்பது நமக்கு மேலும் சிறப்பை தரும் என்று சொல்லி சிவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் rockfort ராஜ் பி எஸ். வாழ்க நலமுடன், உயர்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.